எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த டாபிக்ல பார்க்க போறது நம்மளை பத்தி, நம்மளுடைய லைஃபை ரொம்ப பவர்ஃபுல்லா வச்சுக்கக்கூடிய ஒரு முத்திரையை பத்தி நம்ம பார்க்க போறோம். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உத்திர போதி முத்திரை. ஏன்னா ஏற்கனவே நான் ஒரு முதிரை பத்தி நான் இதே சேனல்ல நான் கொடுத்துருக்கேன். ஏன்னா அந்த அந்த முதிரையுடைய விஷயத்த பண்ணி நிறைய பேர் எனக்கு ஃபீட்பேக் கொடுத்துருந்தாங்க. மேம் இது ரொம்ப நல்லா இருக்குது, எனர்ஜி வந்து அப்படியே அப்நார்மலா பெருசா இருக்கு, நல்லா என்னுடைய ஆரா வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா நல்லா ஸ்ட்ரென்தனிங்கா இருக்கு அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. ரொம்ப நன்றி. இன்னைக்கு உத்தர் போதி முத்ரா பாக்குறோம். பட் எதுக்காக இந்த உத்தர் போதி முத்ரா பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய உடம்பு, நம்மளுடைய பாடியில, நம்மளுடைய கான்சியஸ்ல எப்பவுமே ஏர் அண்ட் ஃபயர் இந்த ரெண்டு ஆஹ் பஞ்சபூதங்கள்ல இந்த ரெண்டு எலிமெண்ட்டும் வந்துட்டு நமக்கு கொஞ்சம் ஹையர் லெவல்ல இருக்கணும். Because இப்போ நீங்க நிறைய பேர் நினைக்கலாம், இப்போ எனக்கு நான் வந்து ஒரு வேலை செய்யணும்னு நினைக்கிறேன், ஆனா என்னால அதை செய்யவே முடியல. நான் வந்து ஏதாச்சும் ஒரு கிரியேட்டிவா பண்ணணும்னு நினைக்கிறேன், பட் என்னால கிரியேட்டிவா பண்ணவே முடிய மாட்டேங்குது. பட் வெளியில போனாக்கா எனக்கு ஆத்தரைசேஷன் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு வீட்டுக்குள்ளேயே என்னை யாரும் மதிக்க மாட்டேங்கிறாங்க. அந்த மதிப்பு மரியாதை இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்துக்குமே ஒரு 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 கருவி நமக்கு வேணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது என்னன்னா ஏர் ஏர் அண்டு ஃபயர். இந்த ரெண்டுமே நல்லா பேலன்ஸா இருந்தது அப்படின்னா நமக்கு இந்த விஷயங்கள் எல்லாம் நல்ல விதமா நடக்கும். ஓகே, இந்த உத்தர்போதி முத்ரா பண்றதுனால நமக்கு இன்னும் என்னென்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நல்ல ஸ்கில் டெவலப்மெண்ட் வரும். நம்மளுக்கு நம்மளுக்குள்ள இருக்கிற திறமைகள் எல்லாமே ஒன்னொன்னா வெளியில வர ஆரம்பிக்கும். ஏன்னா இதெல்லாம் குழந்தைங்க பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஸ்டடீஸ் ஆகட்டும், ஸ்போர்ட்ஸ் ஆகட்டும், இல்ல எக்ஸ்ட்ரா கரிக்குலர்ஸ் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்க கிட்ட இருந்து வெளியே வர ஆரம்பிக்கும். ஸோ இந்த உத்தர் போதி முத்ராவை நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணலாம். தென் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்க, அதாவது டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, கான்ஸ்டிபேஷன் இருக்கிறவங்க, இவங்க எல்லாருமே வந்து இந்த உத்தர் போதி முத்ராவை தாராளமா பண்ணலாம். ஓகே, நிறைய பேர் சொல்லுவாங்க எனக்கு அடிக்கடி இந்த ஏப்பம் வந்துகிட்டே இருக்கு, ஸ்டாப் ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்றவங்களும் இருப்பாங்க. ஸோ அவங்களும் வந்து இந்த முத்திரையை யூஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லைங்க, தியானம். இந்த தியானம் அப்படிங்கிறது பல பேரு பண்ணிட்டு இருக்கிற விஷயம். அதுல சில முதிரைகள் வந்து தியானத்துக்காகவே கொடுத்திருக்க கூடியது. ஏன்னா உத்ரா அப்படின்னாலே அப்வர்ட்ஸுங்கிறது அர்த்தம். அதாவது நம்மளே மேல் நோக்கி பயணிக்க கூடியது அப்படின்னு அர்த்தம், மேல் நோக்கி பயணம் செய்ய வைக்கக்கூடியது. அப்ப அந்த உத்தர்போதி அப்படிங்கிறது வந்து Buddhism ல வந்து நம்மளுடைய மகான் புத்தரே வந்து அந்த சிம்பிளை வந்து பயன்படுத்துறாங்க. அதோடைய கெஸ்டர்ஸ் வந்து நிறைய புத்தருடைய இதுல நம்மளால பார்க்க முடியும்.
நம்ம மெடிடேஷன்ல இந்த சிம்பிளை யூஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா, சீக்கிரமா ஹையர் லெவல் ஹையர் லெவல்னு நம்மளால போக முடியும். எவ்வளோ பேர் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் உட்காந்து தியானம் பண்ணிட்டு அந்த ரிசீவிங் அந்த எனர்ஜியை ரிசீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, காடோடைய எனர்ஜி அதை வந்து ரொம்ப சீக்கிரமே நம்ம நல்லா ரிசீவ் பண்ண வைக்கிறதுக்கு இந்த உத்தரபோதி முத்ரா வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, நமக்கு வந்து டைஜஷன், தென் வந்துட்டு skill development, air air and fire எனர்ஜியை பேலன்ஸ் பண்றது, இன்னும் நிறைய இப்போ நீங்க செய்யற ஒர்க் ஆகட்டும், உங்களுடைய லைஃப்ல உங்க லைஃபை எப்படியெல்லாம் ஹையர் லெவலுக்கு மாத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த இன்ட்யூஷன் பவர், அதை இது முக்கியமா இன்ட்யூஷன் பவர் வந்து நிறைய கொடுக்கும். அதுதான் டெசிஷன் மேக்கிங் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த டெசிஷன் மேக்கிங் ஸ்கில்ல நிறைய அது கொடுக்கும். அந்த தள்ளி போடுறது அதெல்லாம் இல்லாம அதெல்லாம் பண்ணி கொடுக்க இந்த உத்தரபோதி முத்ரா. பட் இதையே எப்படி பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் முத்திரை அப்படின்னு வந்துட்டாலே எடுத்தோம்னா கையை வந்து இப்படி வச்சுட்டு நம்ம முத்திரையில உட்காரக்கூடாது. அது ரொம்ப ரொம்ப தப்பு. ஃபர்ஸ்ட் திங் வந்து பாத்தீங்கன்னா, நீங்க வந்து கிரவுண்டிங்கா இருக்கணும். முதல்ல அமைதி, மனசை முதல்ல அமைதிப்படுத்தணும். மனசை அமைதிப்படுத்துறது மட்டும் இல்லாம உங்க மூளையை அமைதிப்படுத்தணும். உங்க பிரெயினை அமைதிப்படுத்தி உட்கார்ந்து பிரீத்திங் கரெக்டான ப்ரொசீஜர்ல breathe in, hold, breathe out, இல்லைன்னா breathe in and breathe out. ஸ்லோவா எடுக்கிறீங்க, ஸ்லோவா வெளியே விடுறீங்க. இந்த மாதிரி ஒரு த்ரீ டு ஃபைவ் சைக்கிள்ஸ் மட்டும் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கையை நல்லா ரப் பண்றீங்க. ரப் பண்ணதுக்கு அப்புறமா கோ டு the mudras. அது if any any முத்ராவா இருக்கட்டும். ஆனா இப்ப நம்ம பண்ண போறது உத்தர்போதி முத்ரா. இது எப்படி பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, இங்க பாருங்க, இந்த கை வந்து ரெண்டு கையும் சேர்ந்து இருக்கும். ஸோ இதுதான் உத்தர்போதி முத்ரா. ஓகே, இந்த ஆள்காட்டி விரல் இந்த மாதிரி இருக்கும், கட்டு விரல் ரெண்டும் இப்படி சேர்ந்து இருக்கும். இந்த மூணு இந்த மூணு விரல்கள் நம்ம இப்படி மடிச்சு வச்சிருப்போம். ஸோ இது உத்தர்போதி முத்ரா. இது எப்பவுமே செய்ய வேண்டிய இடம் ஒண்ணு நம்ம ஹார்ட் சக்ரா. இந்த ஹார்ட் சக்ரால மட்டும்தான் இதை நம்ம செய்யணும். மற்ற இடங்கள்ல இது நம்ம வந்து மடியிலையோ இல்லை வந்துட்டு சாதாரண எப்படி இந்த மாதிரிலாம் வைக்கக்கூடாது. ஆக்சுவலி இதோட பொசிஷன் இதுதான். இந்த மாதிரி வச்சு பண்ணும்போது உங்களுக்கு ஹையர் லெவல் கான்சியஸ்னஸ் இருக்கும், உங்களுக்குள்ள நல்ல கிளாரிட்டி வரும். இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்க இந்த முதிரை. அது மட்டும் இல்லாம நீ ரேக்கி கிளாஸஸ், ஏஞ்சல்ஸ் கிளாஸஸ் எல்லாம் கத்துக்கணும்னு நினைக்கிறவங்க என்னுடைய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. ஏன்னா நிறைய கிளாஸஸ் கொடுத்துட்டு இருக்கேன். Because ரேக்கி அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப பெரிய கேட்வே. நம்ம லைஃப்ல நிறைய பாசிட்டிவ் எனர்ஜி வர்றதுக்கு அது ஒரு கேட்வே. அது மட்டும் இல்லாம லாமாஃபெரா கிளாஸஸ், இதை புத்தருடைய லாமாஃபெரா கிளாஸ். Because இந்த லாமாஃபெரா கிளாஸுக்குன்னே தனியா ஒரு வீடியோ கொடுக்குறேன். பட் இப்போ வந்து இந்த முதிரையை நீங்க யூஸ் பண்ணி பாருங்க. ஸோ கிளாஸஸ் பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கனாலும் எனக்கு கால் பண்ணுங்க. Thank you.